பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஹில்ல லக்கும் சைதுல் பஹரி, கடலுடைய வேட்டை பிராணிகள் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. வதஆமுஹு, இன்னும் அதனுடைய உணவுப் பொருள்களும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. மதாஅல் லகும், உங்களுக்கு உணவாகவும், வலி செய்யாரத்தி, இன்னும் அது கடலிலே பயணம் செய்யக்கூடிய பயணிகளுக்கு உணவுப் பொருளாகவும். மதாஅன் அப்படின்னு சொன்னா சுகம் பெறுதல், சுகம் பெறும் பொருளாக. அத்துன்யா குல்லுஹா மத்தாவுன் வஹைரு மத்தாஇ துன்யா அல் மர்அத்து சாலிஹா என்றால் பெருமானார் சொன்னார். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருளாக மத்தாவுக்கு அப்படி அர்த்தம். அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் போது மத்தா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும் ஃபாக்கிஹத்தும் அப்பா, இன்னும் அல்லாஹ் தலை இவ்வளோ செடி கொடிகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாக்கினான். மத்தா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் உணவுப் பொருளாக. இப்போ மத்தா உணவுப் பொருளையும் குறிக்கும். இது அல்லாத மற்ற வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான பொருள்களையும் மத்தான்னு சொல்லலாம். முத்தாத் அப்படின்னு சொன்னா ட்ரெஸ்ஸுக்கு சொல்லலாம். இப்போ உணவு, உடை, மனைவி, மக்கள் எல்லாமே மத்தா துன்யா தான். குல் மத்தா துன்யா கலீல், உலகின் இன்பப் பொருட்கள், தமத்தான சுகம் பெற்றான்னு அர்த்தம். அப்ப உலகின் சுகம் தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே மத்தா தான். அப்ப இவற்றை அல்லாஹ் உங்களுக்கு மத்தா இருக்கும், உங்களுக்கு இனிமை தரக்கூடியதாக, இன்னும் சுகம் தரக்கூடியதாக, உணவுப் பொருளாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். ஒலி செய்யாரத்தி, இன்னும் கால்நடைகளுக்கும், இன்னும் இது பிரயாணிகளுக்கும், கடல்ல பிரயாணம் செய்யக்கூடியவர்களுக்கும் இதை அல்லாஹ் தஆலா இந்த கடலில் உள்ள பிராணிகளை ஹலாலாக்கி வைத்திருக்கிறான். வஹுர்ரிம அலைக்கும் சைதுல் பர், ஊரில் உண்டான வேட்டை பிராணிகள், நாட்டில் உண்டான வேட்டை பிராணி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. மாதும் தும் ஹுருமன், நீங்கள் எஹ்ராம் கட்டி இருக்கும் காலமெல்லாம், நீங்கள் முஹரிமாக இருக்கும் நேரத்திலே. மற்ற நேரத்தில் வேட்டையாடிக்கலாம். வத்தகுல்லாஹ் அல்லதி இலைஹி துஹ்ஷரூன், அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள், யாரின் பக்கம் நீங்கள் எழுப்பப்படுகின்றீர்களோ அந்த அல்லாஹ்வை. இப்போ கடலில் உண்டான பிராணிகள் எல்லாம் உங்களுக்கு ஹலால். முஹல்லலக்கும் சைதுல் பஹர், இந்த சைதுல் பஹர் எல்லாம் உங்களுக்கு ஹலால் அப்படின்னு சொன்னதை வச்சு ஷாஃபியாக்கள் சொல்றாங்க, கடல்ல உள்ள எல்லா வஸ்துக்களையும் நாம சாப்பிடலாம். எது கடல்லையும் தரையிலையும் வசிக்குதோ அதை தவிர. கடல்லையும் இருக்கு தரையிலையும் இருக்கு. ஆமை, முதலை, நண்டு, தவளை, இந்த நாலும் தண்ணீரிலும் இருக்கும் தரையிலும் வசிக்கும். தரையிலே முட்டையிட்டு தண்ணீரிலே வசிக்கிறது சிலது. முதல்ல, ஆமை, நண்டுலாம் முட்டையிடுறது தரையில, குஞ்சு பொறிக்கிறது எல்லாமே. அது வந்து வாழ்றது தண்ணியில. நண்டு தரையில தான் கூடு கட்டுது ஓட்டை போட்டு. அது முட்டை வந்து இல்லை ஆயிரக்கணக்கான முட்டை அதனுடைய அடி வயிற்றுலேயே வச்சிருக்கும். அது குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சு அடி வயிற்றுலேயே தான் இருக்கும். நண்டு பார்த்துருக்கீங்களா? அந்த குஞ்சு பொரிச்சும் அடி வயிற்றுலேயே இருக்கும். அந்த குஞ்சு பெருசாகி தரையில ஊர்ந்து வளரும். அந்த குஞ்சு பொரிச்ச உடனே பார்த்தா எல்லாம் ஆயிரக்கணக்கான குஞ்சு எங்க இருக்கும்? அது அடி வயிற்றுலேயே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்புறம் எல்லாம் வெளியே வரும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் வளர்ந்த உடனே. ஆமை அப்படிதான் தரையில முட்டையிட்டு அது ஆமையாகி தண்ணிக்கு போயிடும். முதல்ல அப்படிதான் தரையில தான் முட்டையிட்டு அது பொரிச்சு தண்ணிக்கு போயிடும். தவளை வித்தியாசமானது, முக்கால்வாசி தரையில தான் வசிக்கும். அது தண்ணிக்குள்ளேயும் போகும் வரும். அது முட்டையிடுறது தண்ணியில. தண்ணியில முட்டையிட்டு அது தவக்குள்ள அந்த முட்டை பொரிஞ்சோன்னு மீன் மாதிரியே இருக்கும். அது பார்த்தா பார்த்துருங்களா? மீன் மாதிரியே தவளையோட குஞ்சு தவளையோடைய குட்டி மீன் மாதிரியே இருக்கு. உள்ள தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு இருக்கும். மீன் நினச்சிக்குவோம் நாங்கள்லாம் சின்ன வயசுல பார்த்தா குடிப்பாங்க. அப்படி தண்ணிக்கு உள்ளே போகும், உள்ளுக்குள்ளே தான் வசிக்கும், வெளியே வரும், மீன் மாதிரி தான் நீந்தும். கொஞ்சம் பெருசாக பெருசாக வால் இருக்கும், அழகா மீன் மாதிரியே தான் இருக்கும். அந்த வால்லாம் போய் கை கால் முளைச்சு தவளையாகி வெளியே வந்துடும். அதனுடைய அது அதிசயமா தண்ணீரை விட்டு அது தரைக்கு வந்துடும். ஆக இவ்வாறு அந்த இதையெல்லாம் தரையிலும் தண்ணீரிலும் வசிக்கும் பொருட்கள் இவைகளை தவிர இந்த நாலு வஸ்து, இதை தவிர மற்ற எல்லா கடல் பிராணிகளும் ஜாயிஸுங்கிறாங்க. ஏன் அல்லாஹ் தஆலா உஹில்லலக்கும் சைதுல் பஹர்னு சொல்லிட்டான். அஹ்னாஃபுகள் சைதுல் பஹர் கடலிலே வேட்டையாடுவது ஜாயிதுன்னு சொல்லியிருக்கான். இப்ப எல்லா பிராணியும் வேட்டையாடலாம், ஆனா ஒன்னொன்னுக்கும் எல்லாத்தையும் சாப்பிடலாம்னு சொல்லக்கூடாது.
கடலின் வேட்டையாடுதலை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி ஹலால் ஆக்கியிருக்கிறான். தாமும் இன்னும் அந்த உணவுப் பொருளையும். அப்போ அதில் எது உணவுப் பொருளாக இருக்கோ அதுதான் நமக்கு சாப்பிடலாம். எல்லா பிராணியும் வேட்டையாடலாம். எப்படி தரையில எல்லாத்தையும் வேட்டையாடலாம், மானை வேட்டையாடலாம், அது சாப்பிடலாம். சிங்கத்தை வேட்டையாடுறது ஜாயிஸ் தான், அது சாப்பிட முடியுமா? யானையை வேட்டையாடுறதும் ஜாயிஸ் தான், அது சாப்பிட முடியுமா? அது எதுக்காக வேண்டி? தந்தத்துக்காக வேண்டி, எலும்புகளுக்காக வேண்டி, பிற பயன்களுக்காக வேண்டி, வேற வேற நோக்கங்களுக்காக வேண்டி. ஒன்றும் பல நோக்கம் இருக்கலாம். காண்டாமிருகத்தை வேட்டையாடுறான், அதனுடைய தோலுக்காக வேண்டி, அந்த கொழுப்புக்காக வேண்டி, அதனுடைய கொம்புக்காக வேண்டி. ஒரு பொருளும் ஒரு பொருளுக்காக வேட்டையாடப்படுது. அது மாதிரி கடலில் உள்ள பிராணிகள் வேட்டையாடலாம். எது மீனோ அதுதான் திங்கிறது ஜாயிஸ் என்பது அஹனாஃபர்களுடைய கருத்து. தாமும் அதனுடைய உணவும் அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கியிருக்கிறான். ஹலால் தான் வேட்டையாடுறது, அது உணவு தான் உங்களுக்கு ஹலால். எது உண்ணத்தகுந்த பொருளா இருக்கோ அதுதான் ஹலால், மற்றது ஹலால் இல்லை. இப்போ மீனை தவிர மற்றது சாப்பிடக்கூடாது. போய் அவங்கள்ட்ட மீனுடைய அமைப்பை தவிர வேற எப்படி இருந்தாலும் சாப்பிடக்கூடாது ஆனா பொருள். அதனால இவங்கள்ட்ட நண்டு இதுவும் திங்கக்கூடாது. இந்த இறால் சொல்றாங்க பாருங்க, அதுவும் மீனுடைய அமைப்பு இல்லை. அதுல அது இறைச்சி, மீன் மாதிரி இறைச்சியாகவோ செதிலால் சீவப்பட்டு சுவாசித்து செதிலால் சுவாசிக்கக்கூடியதாகவோ அது இல்லை. எதுங்க இறால்? அது என்னவோ நடுவில் ஒரு புழுகு மாதிரி இருக்கு, அதை சுற்றி வந்து ஓடு மாதிரி இருக்குது இறால். அந்த ஓட்டை கழட்டிட்டா உள்ள புழுகு மாதிரி தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அதில் ஒன்றுமே இல்லை. அதில் கண்ணு கை காது மூக்கு ஒன்றுமே இல்லை, வெறும் புழுகு மாதிரி இருக்கு. அதனால அது வந்து ஜாயிஸ் இல்லை. ஷாஃபியாக்கள்ல அழுத்து ஜாயிஸ் தான். ஷாஃபி பின்பற்றி அனஃபியாக்களும் சில பேர் அழுத்துறாங்க. அதை எப்படி போல ஷாஃபியாக்கள் நண்டு ஹராம் தான். ஆனால் ஹம்பலி மதுஹப்னு நினைக்கிறேன், அதில் வந்து நண்டு ஹலால். அதை பின்பற்றி ஷாஃபி இமாம்களையும் ஒரு இமாம் வந்து நண்டு சாப்பிடலாம்னு எழுதுறாங்க. அதை மற்ற எல்லா இது ஃபத்துல் மீன் மற்ற ஓதக்கூடிய எல்லா கிதாப்லையுமே வந்து நண்டு ஹராம் தான் போடுறாங்க ஷாஃபியாக்கள் எல்லா கிதாப்லையும். அந்த ஒரு கிதாபில் மட்டும் நண்டு ஜாயிஸ்ன்னு போடுறாங்க ஹம்பலி மதுஹப்னு நினைக்கிறேன். அதை பின்பற்றி உடனடியாக என்ன பண்றாங்க, ஜாயிஸ்ன்னு வந்துருச்சுல விடு நோத்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. நண்டு ஷாஃபியாக்கு நண்டு சாப்பிட்றாங்க. ஆனால் அனாஃபுல் சிலர் வந்து இந்த இறால் சாப்பிட்றாங்க. எதை வச்சு? ஷாஃபியாக்களை ஜாயிஸ் வச்சு அவங்க இறால். அப்போ ஷாஃபியாக்கள் என்ன அர்த்தம் வைக்கிறாங்க? சைதுல் பஹர்னா கடலில் உண்டான வேட்டை பிராணிகள் எது இருந்தாலும் கப்பலை தவிர மற்ற எல்லாம் திங்கலாம் போய், புரிஞ்சுங்களா? அதை மட்டும் விட்டுற வேண்டியது. கடல்ல எதுவெல்லாம் கண்ணில் பார்க்குறீங்களோ உடனே பிடிச்சி சாப்பிடலாம், நல்லாதான் ஜாயிஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி யாராவது தப்பி தவறி மீனவர்கள் கடல் நீந்தி இருந்தால் அவங்க விட்டுற வேண்டியதான். மீனவருடைய கால் கடல்ல இருக்கும், அந்த காலை விட்டுற வேண்டியது. இதை தவிர மற்ற எல்லாத்தையும். தாமுக்கு என்ன அர்த்தம் வைக்கிறாங்க அப்படின்னா, கடல்ல வேட்டையாடிய பிராணிகளும் அவருடைய உணவுப் பொருட்கள்னா வேட்டையாடாம மிதக்கிற பொருள் இது சாப்பிடலாங்கிறாங்க. இப்போ மீனை நம்ம வேட்டையாடுறோம், அதுக்கு சாப்பிட்றோம். எனவே வேட்டையாடாமல் கடல் அப்படியே செத்து மிதக்குது ஒரு மீன், இதையும் சாப்பிடலாம். செத்து கரையில ஒதுங்குகிறது ஒரு மீன், இதையும் சாப்பிடலாம் அப்படின்னு யார் சொல்றா? ஷாஃபியாக்கள் சொல்றாங்க. அஹ்னாஃபுகள்ல தானா செத்து மிதக்கக்கூடியது சாஃபி அப்படின்னு பேர். அப்படிப்பட்ட மீனை சாப்பிட்றது ஹராம், கூடாது. ஏன்னா எதுல செத்துன்னு யாருக்கு தெரியும்? எதுவும் விஷம் திண்டு செத்துச்சா, விஷப்பொருட்கள் எதுவும் சாப்பிட்டு செத்துச்சா, அது செத்து அழுகி போச்சா என்னன்னே தெரியாது. அது ஏன் செத்தது, எப்படி செத்ததுன்னு தெரியாது இல்லையா? வியாதி வந்து செத்து போச்சா? அதனால தானாக செத்து மிதக்கும் மீன்களை சாப்பிடக்கூடாது. இது ஹதீஸ்ல ஆதாரம் வருது. யாருமே ஹதீஸ்லாம் இல்லாமல் சொல்லல பை. ஆனா அஹ்னாஃபு சொல்றதும் ஹதீஸ்ல வருது. என்ன சொல்றாங்க? பெருமா சொன்னாங்க, சொல்ல தானா செத்து மிதந்து சாப்பிடாதீர்கள். இப்ப ஷாஃபியாக்களுக்கு என்ன ஆதாரம்? அம்பர் என்ற ஒரு மீன் அபு உபைதா நினைக்கிறேன், அவங்க தலைமையில ஒரு போருக்கு அனுப்பிச்ச நேரத்துல பசி, சாப்பாடு அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ கடலோரமா போயிட்டு இருந்தாங்க. அம்பர் என்கிற ஒரு மீன் வந்து கரை ஒதுங்கியது. அந்த மீன் ரொம்ப பிரம்மாண்டமான மீனா இருந்துச்சு. அந்த மீனை வெட்டி எல்லோரும் சாப்பிட்டார்கள். அதை வேக வச்சு அந்த மீனை சாப்பிட்டாங்க. ரொம்ப சுவையான உணவாக இருந்துச்சு. அதை மிச்சத்தை கொண்டு வந்து பெருமானிடத்திலும் கொடுத்தால் பெருமானும் சாப்பிட்டாங்க. இப்போ வேட்டையாடலை, கரையை ஒதுங்கு தானே அப்படின்னு சொன்னா ஷாஃபி ஹனஃபியாக்கள் சொல்றாங்க, ஒரு பெரிய மீன் அப்படியே வந்து நல்லா கரை பக்கம் வந்துடுச்சு. பெரிய மீன்கள்லாம் நீந்ததுக்கு நிறைய தண்ணி வேணும். தெரியாதனமா கரை ஓரமாக வந்து நீந்த முடியாது, மணலில் சிக்கிக்கும். அப்படி மணலில் சிக்கி கை காலம் அடிச்சு அடிச்சு போக முடியாம அப்படியே உயிரை விட்டுச்சு. நம்ம கண்ணு முன்னாடி உயிரை விடுது, அது சாப்பிடலாம். அந்த அடிப்படையில் சாப்பிட்ருப்பாங்க. அப்படி இல்லாமல் வந்து கடல்ல செத்து மிதக்குது பாரு, தலைகீழ திரும்பி மிதக்கும் அப்படியே.
அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ தாமுக்கு என்ன அர்த்தம்? கடலில் உண்டான வேட்டை பிராணிகளும் அதில் எது உண்ண தகுந்த பொருளாக இருக்கோ அதுவும், அது மீன் இல்லாத பொருளாகவும் இருக்கலாம். இப்போ கடல் பாத்தி சாப்பிட்றோம்ல, கடல்ல இது மட்டும் இல்லாமல் எத்தனையோ உணவுப் பொருட்கள் நமக்கு இருக்கு. இல்ல வச்சிருக்கிறோம். கடல்ல கடல் பாசி இருக்குல்ல பை, அது மாதிரி கடலுடைய தாவரங்கள் ஆயிரக்கணக்காக இருக்கு. இதெல்லாம் உண்ண தகுந்த பொருட்கள் தான். அதை குறிக்குது தாமுங்கிறது. அல்லது சைதுல் பஹர், கடலில் பொருள் வேட்டையாடுவதும் இன்னும் அந்த வேட்டையாடியதை புசிப்பதும் சாப்பிடுவதும் உங்களுக்கு ஹலால் அப்படி அர்த்தம் வைக்கிறாங்க பை. கடலில் வேட்டையாடுவதும் அந்த வேட்டையாடியதை சாப்பிடுவதும் உங்களுக்கு ஹலால். வேட்டையாடுறதும் ஹலாலு, அந்த வேட்டையானதை சாப்பிட்றதும் ஹலால். இங்கே பொறுத்தவரையிலையும் அந்த இஹ்ராம் கட்டுற நேரத்தில் வேட்டையாடுறதும் ஹராமு, வேட்டையாடிட்டா சாப்பிட்றதும் ஹராம். வேட்டையாடி அந்த ஆளுங்க சாப்பிடக்கூடாது. ஒரு பொருளை நீ வேட்டையாடிட்டா அப்படின்னு கஃபாரா கொடுக்கணும். ஒரு மானவத்தை வேட்டையாடிட்டான் இஹ்ராம் கட்டிய நிலையில என்ன செய்யணும் பை? மானுக்கு பிறகு ஒரு ஆடை கஃபாரா கொடுத்துடணும், ஒரு ஆடை குர்பானி கொடுத்துடணும். சரி, இந்த வேட்டையாடின மானை சாப்பிடலாமா? வேட்டையாடணும் சாப்பிடக்கூடாது, மற்றவங்க சாப்பிடலாம். இவரை தவிர மற்றவர்கள் ஏறாம் கட்டிய மற்ற மனிதர்கள், ஏறாம் கட்டாத மனிதர்கள் யார் வேணா சாப்பிடலாம். இவன் கூட இவனுக்கு ஜாயிஸ் இல்லை, ஏன் வேட்டையாடினா. மத்தா அல்லக்கும் உங்களுக்கு உணவாகவும், வலி செய்யாரத்தி இன்னும் கடலிலே பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு உணவாகவும், ஹுர்ரிம அலைக்கும் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது சைதுல் பர் நிலத்திலே உண்டான வேட்டை பிராணிகள். எப்பங்க? மாதும் தும் ஹுருமா, நீங்கள் எஹ்ராம் கட்டி இருக்கும் காலமெல்லாம், முஹரிமாக இருக்கும் பொழுதெல்லாம் ஹராமாகப்பட்டிருக்கு. அப்ப எஹ்ராம் களைஞ்சிட்டீங்க, உங்களுக்கும் ஜாயிஸ் தான். தரையில் உண்டானவற்றை வேட்டையாடலாம். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எஹ்ராம் கட்டிய நிலையில் அறவே அல்லாஹ் தடுத்தவைகளை வேட்டையாடாதீர்கள். அல்லது இலைஹி துஹ்ஷரூன், எந்த ரப்பின் பக்கம் நீங்கள் எழுப்பப்படுகிறீர்களோ, ஒன்று சேர்க்கப்படுகிறீர்களோ அந்த அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஜஅலல்லாஹுல் கஅபத, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமிகு கஅபாவை ஆக்கி இருக்கிறான். அல் பைத்துல் ஹராம, பைத்துல் ஹராம் ஆகிய கஅபாவை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். கியாமல் லின்னாசி, மக்களின் வாழ்வின் ஆதாரமாக, இவ்வுலக மறு உலகத்திற்கு ஒரு ஆதார சின்னமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், அடையாள சின்னமாக.
கியாமன்னா மா யகூமு பிஹி அம்ரு தீனிஹிம் துனியா, தீனு துனியாவுடைய காரியங்கள் எதை கொண்டு நிலை பெறுகிறதோ அப்படி நிலைநாட்டக்கூடிய ஒரு பொருளாக காபத்துல்லாவும் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு முழு ஆதாரமாக இருக்கிறது. ஒரு முக்கிய சூழலாக அதை சுற்றி உங்கள் தீனும் துனியாவும் அமைக்கப்பட்டிருக்கு. காபா சுத்தம் தொழுகை, ஹஜ்ஜு போன்ற மார்க்கத்தின் முக்கிய அம்சங்கள் எல்லாம் காபாவை வைத்துதான் இருக்கு. அதனால வாழ்க்கையின் ஒரு முக்கிய விஷயமாக எதை கொண்டு மார்க்கத்தின் காரியங்கள் நிலை பெறுகிறதோ அப்படி மார்க்கத்தை நிலை பெற செய்யக்கூடியதாக, இன்னும் துனியாவுடைய காரியங்கள் நிலை பெற செய்யக்கூடியதாக. துனியாவுடைய காரியம் நிலை பெறுவது எப்படிங்க? தீனுடைய காரியம் நிலை பெறுவது காபாவை கொண்டு. தொழுகைக்கு அது கிபிலாவா இருக்குது, முஸ்லீம்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு அது இல்லைன்னா ஹஜ்ஜே கிடையாது. இப்போ மார்க்கத்தின் மாபெரும் கடமைகளுக்கு அது ஒரு அடிப்படையாக காரணமாக இருக்குது. இப்போ மார்க்கத்தின் ஒரு அடிப்படையானது, மார்க்கத்துக்கு மூலமானதுன்னு சொன்னா சரிதான். துனியாவுக்கு எப்படி அது யார் காபாவில் கால் வச்சுட்டாங்களோ, ஹரம்ல எல்லை நுழைஞ்சிட்டாங்களோ அவங்கள எதுவுமே செய்யக்கூடாது, அந்த உள்ள ஒரு புல்ல கூட பிடுங்கக்கூடாது. இவ்வாறு மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியதாக அந்த காபாவும் இருக்கிறது. ஷஹருல் ஹராம, இன்னும் ஷஹருல் ஹராமையும் கண்ணியமிகு மாதங்களையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஆதார பொருளாக ஆக்கி வைத்திருக்கிறான். அப்படின்னா அந்த ஷஹருல் ஹராம்ல யாரும் எந்த சண்டையும் போடக்கூடாது. அதனால மக்கள் வியாபாரம் செய்வதற்கு, இன்னும் மக்களை ஒருவர் ஒருவர் சந்தித்துக் கொள்வதற்கு ரொம்ப வசதியானதாக ஷஹருல் ஹராம் இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் சட்டம் மதிக்கப்பட்டது. அதற்கு பின்பு இந்த ஷஹருல் ஹராம் சண்டையிடக்கூடாதுங்கிறது போயிருச்சு. ஜிஹாதுகள் தொடர்ந்து நடந்த அந்த ஷஹருல் ஹராம்லேயும் இந்த சண்டை நடந்தது. வல் ஹதிய வல் கலாயித, ஹதின்னு சொன்னா ஹரம்ல வந்து அறுக்கப்படக்கூடிய பலி பிராணிகள். வல் கலாயித இன்னும் அடையாளம் அறுப்பதற்காக கொண்டு வரப்படக்கூடிய மிருகங்களுக்கு அடையாளம் இடுவார்கள். அந்த அடையாளம் இடப்பட்ட மிருகங்கள்.
இன்னொரு அர்த்தம் கலாயுதுக்கு கிலாதத்துனா மாலைன்னு அர்த்தம். அதாவது ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய வரக்கூடியவர்கள் எதிரிகளை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி தாங்களே ஒரு வகை மாலை அணிந்து கொள்வார்கள். இந்த மாலை போட்டால் அவர் ஹஜ்ஜுக்கு போறாரு, அல்ல ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வராருன்னு அர்த்தம். அவரை எதிரிகள் ஒன்றும் செய்யக்கூடாது, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா புனித பயணிகள் அவர்கள், புனித பயணிகளை வந்து தடை செய்யக்கூடாது என்று ஒரு பழக்கம் இருந்தது அரபு நாட்டில். வேற வியாபாரத்துக்கான போறவங்க கொள்ளை அடிப்பானுங்க. ஆனால் கொள்ளையர்கள் கூட புனித பயணிகளை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நம்ம கலாயுத் என்பது அந்த அர்த்தத்தையும் குறிக்கும், மாலை அணிந்த மனிதர்கள். ஆச்சுங்களா பை? அல்ல சிலருடைய கருத்து ஹதி என்றால் பலிபிராணிகள், கலாயுதம் அந்த பலிபிராணிகளிலேயே மாலையிடப்பட்டவைகள். ஏன் அப்படி மாலையிடப்பட்ட தனியாக சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் பலிபிராணி உள்ளது தானே அப்படின்னு சொன்னா, மாலையிடப்பட்டு தான் ஊர்ல இருந்து அழைத்து கொண்டு வருவார்கள். இங்க வந்து வாங்கி அறுத்தாலும் ஹதி என்ற பேர் கிடைச்சிடும் இருக்கு. நீங்க நம்ம இங்கிருந்து போறோம் இந்தியாவிலிருந்து, அங்க போய் ஆடு வாங்கி ஒட்டகம் வாங்கி அறுத்துடுறோம். அப்ப அதுக்கும் ஹதி என்ற பேர் கிடைச்சிடும், பலிபிராணிகள். ஆனா கலாய் என்ற பேர் கிடைக்காது. கலாய் என்றால் ஊர்ல இருந்து கிளம்பும் போதே அந்த ஆடு மாடுகளை அடையாளமிட்டு ஹரம் வரைக்கும் ஓட்டி செல்லுவார்கள். இது விசேஷமான சவாப் இருக்காது. இவற்றையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மார்க்கத்தின் ஒரு அடையாள சின்னமாக ஆக்கியிருக்கிறான். மதிக்கக்கூடிய வஸ்துக்கள் மார்க்கத்தின் ஒரு முக்கிய அம்சங்கள் நிறைவேற்றுவதற்கு காரணமாக, மார்க்கம் நிலைபெறுவதற்கு காரணமான அம்சங்களாக இவற்றையும் ஆக்கியிருக்கிறான். ஆனால் இவற்றை என்ன தொந்தரவும் பண்ணாதீங்க. ஸாலிக இவ்வாறு அல்லாஹ் ஆக்கி இருப்பதாகிறது. லிதஅலமு அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். வானங்கள் பூமியில் உண்டான அனைத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அறிந்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. வ அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் அலா வ அன்னல்லாஹ பிகுல்லி ஷையின் அலீம். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வஸ்துவையும் நன்கு தனித்தனியாக மொத்த மொத்தமாக அனைத்து வஸ்துவையும் அறிந்திருக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொரு வஸ்துடைய ஹாலாத்துகளும் தனித்தனியாகவும் அல்லாஹ் ஜல்லஷானஹு அறிந்திருக்கிறான். இல்மை தஃசீலிங்கிறது, இல்மை இஜ்மாலியும் அல்லாஹ்விடம் இருக்கிறது, இல்மை தஃசீலியும் அல்லாஹ்ட்ட இருக்கு. அனைத்தையும் அறிந்திருக்கிறான், தனித்தனியே ஒவ்வொரு வஸ்துடைய அந்தரங்கங்களையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான்.
அதனாலதான் அல்லாஹ் தஆலா இவ்வளவு விஷயங்களை உங்களுக்கு கற்றுத் தருகிறான். எது உங்களுக்கு நன்மை தரும், எது உங்களுக்கு தீமை தரும் என்பதையெல்லாம் அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக உங்களுக்கு விளக்குவதற்கு காரணம் அனைத்தையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஏழுமும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கடும் தண்டனை தரக்கூடியவனாக இருக்கிறான். வ அன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம், மேலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கருணையாளனாகவும் இருக்கிறான். அவனை ஏற்றுக்கொண்டவர்களை மன்னித்து கருணை காட்டுவான். அவனுடைய உலூஹியத்தை மறுத்தவர்களை அல்லாஹ் தஆலா அவர்கள் திருந்தாவிட்டால் கடும் தண்டனை கொடுப்பான். தௌபா செஞ்சு மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிச்சிடறான். மா அலர் ரசூல் இல்லல் பலாக், ரசூலின் மீது எத்தி வைக்குதல் தவிர வேறு எதுவும் கடமை இல்லை. அல்லாஹ் யஅலமு மா துபுதூன வ மா தக்துமூன், நிச்சயமாக அல்லாஹ் அறிகிறான் மா துபுதூன எதை நீங்கள் வெளிப்படுத்துகின்றீர்களோ அவற்றையும், வமா தக்துமூன் எதை நீங்கள் மறைத்திருக்கிறீர்களோ அதையும் அல்லாஹ் அறிகிறான். இப்ப நபி எத்தி வச்சுட்டாங்க, கேட்கறது உங்க கடமை, கேட்டா நல்லா இருப்பீங்க, கேட்கறதா கஷ்டப்படுவீங்க, நீங்க தான் கஷ்டப்படணும். சில பேர் வெளியங்கத்துல வந்து நல்ல அமல் செய்வது போல வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ள ஈமானுக்கு விரோதமான கருத்துக்களை மறைச்சு வச்சிருப்பாங்க. அதையும் அல்ல நான் பார்த்து தான் இருக்கிறேங்கிறாங்க. நபி எத்தி வச்சுட்டாங்க, உள்ளும் புறமும் ஏற்று அதை வழிபடுவது உங்கள் மீது கடமை. அப்படி இல்லைன்னா அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கிறான், அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். மா துபுதூன் மா துக்துமூன் அமா தக்துமூன். குல் லா யஸ்தவில் ஹபீஸு வல தய்யிப், லா யஸ்தவில் ஹபீஸு வத் தய்யிப், ஹராமும் ஹலாலும் சமமாக ஆகிவிடாது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் தடுத்தவைகளும் அல்லாஹ் ஹலால் ஆக்கி ஒன்று ஒரு காலம் சமமாக ஆகாது. வலவு ஆஜபக கசரத்துல் ஹபீஸ், அல்லாஹ் தடுத்தவைகளாகிய ஹராமான காரியங்கள் அதிகமாக இருக்குதலை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட்டாலும் சரியே, அது உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தினாலும் சரியே, ஹராம் தான் கூட இருக்கும். துனியாவில் ஹலாலா ஒருத்தன் சம்பாதிக்கிறான், இவன் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்குள்ள ஹராமா வட்டி வாங்கி லஞ்சம் வாங்கி திருடி கோல் சொல்லி கொள்ளையடித்து சம்பாதிக்கிறான் பாருங்க, அவன் மாடியே கட்டிடுவான். இப்ப நிலம் வாங்குறதுக்குள்ள அவன் மாடி கட்டிடுவான். என்னங்க பை, இவன் வறுமையில வாடுவான், அவன் பாட்டுக்கு உயர்தரமான வாகனங்கள்ல போறான். பார்த்துட்டு என்னடா அவன் ஆச்சரியப்படுறான், படி நேத்தாயா கடை வச்சான் பாடுறான், இன்னைக்கு கொலிக்கிறான் அவன். அந்த வட்டி வளருது அப்போ பெருசு தெரியும். பெருமான சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னர் ரிபா வயின் கசுர, ரிபா வட்டி இருக்கே அது ரொம்ப அதிகமாக தானாலும் சரி, ஆகிபத்து இலா கில்லின் இலா குல்லின், அதன் முடிவு இருக்கு இது சீரு இலா குல்லின், அது முடிவில் அது வந்து அற்பமா போயிடும், ஒண்ணும் இல்லாம போயிடும்.
நம்ம ஊர்ல பார்த்தோம், நம்ம தெருவுல தள்ளு வண்டி வச்சு ஒரு புருஷனும் முஞ்சாதியும் அதுல ஒரு டீ பேரல் வச்சு களைப்பிடி கூட வக்கீல் இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை. தெருவிலே தள்ளு வண்டி, அதுல ஒரு டீ பேரல், ஒவ்வொரு தெருவா ஓட்டிட்டு போய் அங்க இருக்கிற கடைகளுக்கெல்லாம் டீ சப்ளை பண்ணுவான். அவரும் முண்டாட்டி ரெண்டு பேரும் தெரு தெருவா போய் ஒருத்தர் டீ போடுவாங்க, ஒருத்தர் கொண்டு போய் கொடுத்து காசு வாங்கிட்டு வருவாங்க. இவன் டீ போட்டால் அவ போவான், அவ டீ போட்டால் இவன் போவான். இவன் மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்க. இன்னைக்கு என் ஊர்ல பெரிய பணக்காரர்கள்ல ஒருத்தவங்க, நான் பார்த்து 15 20 20 25 வருஷம் கூட இல்லை, 20 வருடங்கள் கழியவில்லை. நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன், நமக்கெல்லாம் டீ கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி இருந்தவர்கள் இன்னைக்கு பார்த்தா அடுக்கு மாடி கட்டி அப்புறம் நிறைய மாடிகளை காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. வட்டி கொஞ்சம் காசு சேர்த்து வட்டி கூட ஆரம்பிச்சிடறானுங்க. விட்டு விட்டு சும்மா ஒரு 1000 ரூபா இருந்தால் அதை ஒருத்தவங்க வட்டி விட்டு காசு சம்பாதிக்கிறது. இப்படியே வட்டிக்கு கொட்டிக்கு மேலே வட்டி கொடுத்து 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 நீ பெரிய கோடீஸ்வரன். இப்போ அந்த காசு இருக்குமா? எல்லாம் சேர்ந்து போயிடும், தானும் அழிந்து போகும். அது யார் அதை சேகரித்தாலும் அவர்களையும் சேர்த்து அழிச்சிடும். வேகாத மண் பாண்டத்தில் தண்ணீரை வச்சது போலன்னு பழமொழி சொல்லுவாங்க. மண்ணில் பாத்திரம் செஞ்சு அதை தண்ணி வச்சான் ஒருத்தன். என்ன ஆகும் இது? காலையில பார்த்தா அதுவும் மண் பாத்திரத்தையும் கரைச்சிரும், தண்ணியும் போயிடும். அதே மாதிரி ஹராமான காசு சேர்த்து வச்சிருந்தா ஒன்னையும் சேர்த்து அழிச்சிடும், காசும் சேர்த்து போயிடும். காசும் போய் வைத்திருப்பவனும் போயிடும். அது மாதிரி இருக்கிறதும் சேர்ந்து போயிடும், அவனையும் அழித்து நாசமாக்கி விடும். அல்லாஹ் சொல்றான், பார்த்தா அதிகமா தெரியுதுன்னு ஏமாந்து போயிடாத. வலவு ஆஜபக கசரத்துல் ஹபீஸ், ஹராம் அதிகமா இருப்பது உனக்கு ஆச்சரியப்படுத்தினாலும் ஹராமும் ஹலாலும் ஒரு காலம் சமமாக ஆகாது. ஹலால் புனிதமானது, ஹராம் அசுத்தமானது. துனியால காஃபிர் கூடவா முஸ்லீம் கூடவா, தய்யீபு கூடவா ஹபீஸ் கூடவா? ஹபீஸ் தான் கூட. வலவு ஆஜிப கசரத்துல் ஹபீஸ், இந்த ஹபீசுகளாகிய காஃபிர்கள் கூட இருந்தாலும் அதுக்கு வந்து ஆச்சரியப்படாதீங்க நீங்க. கடைசியில முடிவு யாரு? நல்ல முடிவு யாருக்குங்க? முஸ்லீம்களுக்கு, இறைவனை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு. சரி, இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களே முத்தகீன்கள் கூடவா பாஜிர்கள் கூடவா, தக்வா செய்யக்கூடியவர்கள் கூடவா பாவிகள் அதிகமா? பாவிகள் தான் அதிகம், தக்வா செய்யக்கூடிய ரொம்ப கம்மி. அதிகமா இருந்தாலும் யாருக்கு தான் வெற்றி? அந்த நற்காரியம் செய்யக்கூடிய அவங்களுக்கு தான் வெற்றி. நம்ம துனியாவில் அப்படித்தான் இருக்கும், நியதியே அப்படிதான்.
லா யஸ்தவில் ஹபீஸு வலத் தய்யிப், கெட்டதும் நல்லதும் ஒரு காலம் சமமாக ஆகாது. வலவு அஜபக கசரத்துல் ஹபீசி, கெட்டவை மிக அதிகமாக இருக்குதல் உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தினாலும் சரியே. வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். யா உலி வத்தகுல்லா யா உலில் அல்பாபி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்ட மக்களே, அறிவுடையவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தஸாலு அன் அஷ்யா, நீங்கள் நிறைய வஸ்துக்களை பற்றி பெருமானிடத்தில் கேட்காதீர்கள். நாளை பார்ப்போம்.